ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நாளை நீ நினைத்த நல்ல விஷயம் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை காலை நீ எழுந்தவுடன் முருகனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே எழுந்திடு என் செல்லமே. அதே நேரத்தில் இன்று இரவு தூங்குவதற்கு முன் நான் சொல்லும் மந்திரத்தை, அதாவது முருகனின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே உறங்கு. நிம்மதியான தூக்கம் வரும். ஓம் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. உனக்கான வெற்றிக்கு ஒரு வரம்பு இருக்கலாம், ஆனால் உன் முயற்சிக்கு எப்போதும் எல்லையே இல்லைதானே. அதனால் முடிந்த வரைக்கும் தளராமல் முயற்சி செய்து கொண்டே இரு. ஒவ்வொரு முயற்சியும் உன் பாதையை ஒளிவிடும் தீபமாக மாறும். வெற்றி தாமதித்தாலும் உன் முயற்சி எப்போதும் வீணாகாது. நீ தொடர்ந்து முன்னேறி செல்லும் வரை என் அருளும் உன் பக்கம்தான் இருக்கும் என் செல்லமே. நீ ஆசைப்படும் வாழ்க்கை அமைதியாக ஒரே பாதையில் செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் சில சமயம் அவ்வப்போது வரும் இடைஞ்சல்களால் அமைதி குலையும் போது உன் சகிப்புத்தன்மையும் குறைந்து போகும். அது கோபமும் எரிச்சலும் விரக்தி மனப்பான்மையை அந்த இடத்தில் தோன்றும். அப்போது எதிர்மறை எண்ணமும் சேர்ந்து கொண்டு என்னால் சமாளிக்கவே முடியாது என்று உன்னையே நம்பச் செய்யும். ஆனாலும் காத்திரு என் செல்லமே. சில கடினமான நாட்களுக்கு பயந்து அடுத்து வரும் அற்புதமான நீண்ட வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. நான் சொல்வது புரிகிறதா? நீ என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய். வரும் பிரச்சனைகள் உன்னிடம் சரணடையும். நிச்சயமாக நீ பிரச்சனைகளிடம் இருந்து சரணடைய வேண்டாம். இந்த முருகப்பெருமானின் அருளால் என் திறமையை வெளிப்படுத்தி உன்னை கஷ்டத்திலிருந்து வெளிக்கொண்டு வந்து விடுவேன். கவலைப்படாதே, நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுதே உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை, எதிர்பாராத நிகழ்வுகள், எண்ணிக்கூட பார்க்க முடியாத துரோகங்கள், கிடைக்குமா கிடைக்காத என்ற எதிர்பார்ப்புகள், நிறைந்த ஏமாற்றங்கள், தொடர் தோல்விகள், கவலைகள், சிக்கல்கள், தடங்கல்கள், சிரமங்கள், வேதனைகள், துன்பங்கள் என்று உன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருப்பதாக உணர்கிறாய். அப்படித்தானே?
இந்த முருகப்பெருமான் சொல்வது உண்மைதானே என் செல்லமே? வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு இருக்கிறது. இப்போது உனக்கு சிக்கல்களுக்கான தீர்வை கூறுகிறேன், கவனமாக கேள். முதலில் இந்த பிறவியில் உனக்கு உயிர் கொடுத்தவன் உன் தாய் தந்தையரிடம் அன்பு செலுத்து. அவர்களை மனம் முழுக்க நேசி. உன் வாழ்க்கை அதில் சுகமாக சந்தோஷமாக இனிக்கும். எப்போதும் எந்த இடத்திலும் சகிப்புத்தன்மையுடன் வாழ். அதில் வாழப்பழகு, சகிப்புத்தன்மையுடன் வாழப்பழகு. வாழ்க்கையை ரசித்து வாழ கற்றுக்கொள். என்றும் உன் மீது அக்கறையும் பாசமும் உள்ளவர்களின் கண்ணீருக்கும் கோபத்திற்கும் ஆளாகாதே. இரண்டுமே உன் வாழ்க்கையின் தடைகற்கள். புரிகிறதா? வாழ்க்கையில் அன்புதான் உயிர் நாடி. அதை தொலைக்காமல் மட்டும் பார்த்துக்கொள். இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. அந்த நல்லொரு நாளில் உனக்கான நல்ல செய்தியோடு இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரிலிருந்து உன் இல்லத்திற்கு வருவேன். நீ நிம்மதியாக இருக்கும் சூழலை நான் உன் கண்முன்னே காட்டத் தொடங்கி விடுவேன். அந்த சமயத்தில் நீ ஏங்கி தவித்தவற்றை உன் கைகளில் சேர்த்துவிட்டு நீ இழந்த நிம்மதியை உன் மனதில் சேர்க்கப் போகிறேன். நீ நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நிம்மதியாக உறங்கி எவ்வளவு நாள் ஆகிவிட்டது, அது எனக்கு தெரியாதா என்ன? இதோ உன் ஏக்கத்திற்கும் உன் தவிப்பிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே, உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நிறைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நாளை காலை பொழுது நடக்கத் தொடங்கிவிடும். நாளை அந்த நொடி முதலே உன்னுடைய ஆசைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றும் நான் ஆரம்பித்து விடுவேன். அந்த நாள் நாளையிலிருந்து நாள் நல்லதொரு நிகழ்வாக அடுத்தடுத்து உனக்கு நான் ஆரம்பிக்க செய்து விடுவேன். இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கும். பயப்படாமல் இரு. சில நேரங்களில் நீ என்னிடம் மனம் விட்டு பேசு. சில கேள்விகளை என் முன் வைக்கிறாய், அவை நியாயமானதே தான். அதே நேரம் நான் உனக்கு பதில் தராமல் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ கூறுகிறாய். என் செல்லமே, என்னை தவிர இந்த உலகத்தில் யார் உந்தன் குறைகளை பொறுமையாக இறுதி வரை உன்னை வேதனைப்படுத்தாமல் ஒதுக்காமல் கேட்க முடியும்? சொல் பார்க்கலாம். நான் கேட்கும் இடத்தில் இருந்து கேட்டுக்கொண்டேன். உனக்கு கிடைக்க வேண்டிய பதில்கள் உன் மனதின் வழியே உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு முடியும், உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை எப்போதும் உன் மூச்சுடன் சேர்த்து கொண்டிரு. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் அதில் நீ தாழ்ந்து போகாமல் சூறாவளியாக வென்று எழுந்து வருவாய். இது என் அருளால் உறுதியாகும் சத்தியம் என் செல்லமே. நாளை காலை அதிகாலை ஒளியைப் போல உன் வாழ்க்கையிலும் புதிய ஆரம்பம் உனக்கு காத்திருக்கிறது.
நம்பிக்கையுடன் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நம்பிக்கையுடன் நீ நடந்தால் நான் எப்போதும் உனக்கு பக்கமாகவே இருப்பேன். நாளை காலையில் அதிகாலையில் உனக்கு நான் சொல்ல வருவது என்ன தெரியுமா? உன்னை சுற்றி நிகழும் ஒவ்வொரு சிறு சம்பவமும் வெறும் நிகழ்வாக இல்லை. அவை உனக்கு நான் தரும் சைகைகள். அதில் உனக்கான நன்மை மறைந்திருக்கும். கவனித்து பார்த்தால் அது உன் கண்களுக்கு தெளிவாக தோன்றும். சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது அந்த சைகைகளே உனக்கு வழிகாட்டும். எனவே நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு அணுகு. நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு என்னை அணுகு. அப்படி செய்தால் உனக்கு தேவையானது தானாகவே உன் கையில் வரும். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமானின் அருள் வழிகாட்டுதல் என்றும் உன்னோடு இருக்கும். நாளை காலை உனக்கு ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். கவலைப்படாதே. நீ நினைத்தது எல்லாம் இந்த முருகப்பெருமான் உனக்கு நடத்தி தருவேன். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று பதிவு செய்து நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நீ நினைத்தது எல்லாவற்றையும் நிச்சயமாக நடத்தி தருவேன். என் செல்லமே, கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்காக நல்ல செய்தியை செயலாக்குவேன். உன்னை நான் எப்போதும் காப்பேன். சந்தோஷமாக இரு. நாளைய நாள் முதல் உனக்கானதுதான். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை அழகான பூக்கள் பூக்கும் பூத்தோட்டமாய் பூத்து குலுங்கப் போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னிடத்தில் வந்து சேரும். நாளைய பொழுது நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நிகழ்வு நாளை காலை நடக்கத் தொடங்கப் போகிறது. ஆம் செல்லமே, இது உனக்கான பதிவுதான். கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.